ஹாய், ஹலோ, வணக்கம். இந்தியாவில் மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்ட வாக்குப்பதிவும், ஏப்ரல் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவும், மே 7ஆம் தேதி மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவும் நடந்து முடிந்துள்ளது. தற்போது நாலாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ளது. இதனை அடுத்து ஒடிசா மாநிலம் கந்தமால் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதில் ஒடிசாவில் இயற்கை வளங்கள் ஏராளம், ஆனால் ஒடிசாவில் உள்ள பெரும்பாலான மக்கள் இன்னும் ஏழைகளாகவே இருந்து வருகின்றனர். மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெறுவதற்கான 10% இடங்களை கூட காங்கிரஸ் கட்சியால் வெல்ல முடியாது. இந்தியா முழுவதும் மொத்தமாக 50 நாடாளுமன்ற தொகுதிகளை கூட காங்கிரஸ் கைப்பற்ற வாய்ப்பில்லை என பேசியுள்ளார். மோடியின் இந்த பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.